قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد.
தஆலா வபரகாத்துஹு. வாசித்து பழகலாம் வாங்க என்பதனுடைய அடுத்த பதிவாகிறது. தஹபுன் கத்தல சலாசத்தன், தஹப் தங்கமாகிறது, அது மூன்று நபர்களை கொன்றது என்பதாக ஒரு பாடம். இன்ன ஈசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் சாஃபர வ மஅஹு யஹூதியுன், ஈசா நபி அவர்கள் பயணம் செய்தார்கள். வ மஅஹு யஹூதியுன், அவர்களோடு ஒரு யூதனும் பயணம் செய்தான். அப்ப இந்த யஹூதி அப்படிங்கிற வார்த்தை நமக்கு தெரியும். யஹூதியுன் அப்படிங்கிறது ஏ வந்து இதனோடு சேரும்போது முஃப்ரதான் இஸ்மு, ஒரு யஹூதியை குறிக்கும். ஏ இல்லாம யஹூத் அப்படின்னு வந்துச்சுன்னா பல யஹூதிகள், இஸ்மு ஜமான்னு சொல்லுவாங்க. வக்காலத்தில் யஹூது, யஹூதிகள் சொன்னார்கள்னு பன்மையா அங்கே அர்த்தம் வைக்கணும். இங்கே ஒரு யஹூதின்னு அர்த்தம். ஏ சேர்ந்தா ஒரு யஹூதி, ஏ சேரலைன்னா பல யஹூதி அப்படின்னு அர்த்தம். மாஹு யஹூதியுன், அப்ப அவர்களோடு ஒரு யஹூதியும் பயணம் செய்தான். அப்போ ஃபகான மஅ ஈசா, ஈசா நபியோடு ஆகியிருந்தார் ஆகியிருந்தது சலாசத்து அக்ராசின், மூன்று ரொட்டி துண்டுகள் ஈசா நபியோடு இருந்தது. அப்ப ஈசா நபி ஒரு மூணு ரொட்டி துண்டை வச்சிருக்காங்க. ஃபாத்தாகா அல் யஹூதிய, அதை அந்த யஹூதி இடத்துல கொடுத்து வக்கால சொன்னார்கள், யஹ்ஃபதுஹா, இதை நீ பாதுகாத்துக்கொள் அப்படின்னு ஈசா நபி என்ன செய்துடுறாங்க, அந்த ரொட்டி துண்டை கொடுத்துட்றாங்க. இந்த யஹூதி என்ன பண்றான், சும்ம பாத சாஅத்தின் அகல யஹூதியுன் வாஹிதம் மினுகா, சிறிது நேரம் சென்ற பிறகு யஹூதி அதிலிருந்து ஒரு ரொட்டி துண்டை சாப்பிட்டு விடுகிறான். இப்போ மூணு ரொட்டி துண்டு கொடுத்தாங்க, ஒரு ரொட்டி துண்டை சாப்பிட்டான். ஃபகால ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், கொஞ்ச நேரம் கழித்த பிறகு கேட்டார்கள், ஆத்தில் அக்ராச சலாசா, நான் உன்கிட்ட கொடுத்த அந்த மூன்று ரொட்டி துண்டுகளையும் நீ கொடு அப்படின்னு கேட்க, ஃபகதிம கருசைனி ஃபகதிம குர்சைனி, இரண்டு ரொட்டிகளை மாத்திரமே அவன் முற்படுத்தினான், கொடுத்தான். ஃபகால ஈசா நபி கேட்டாங்க, ஐன சாலி சுகா, மூன்றாவது ரொட்டி எங்க அப்படின்னு கேட்க, ஃபகாலல் யஹூதி சொன்னா, லம் தகுன் அக்ஸர மின் ஹாதா, இதை விட அதிகமாக என்கிட்ட ஒன்றும் கிடையாது, நீங்கள் ரெண்டு தானே தந்தீங்க அப்படிங்கிற மாதிரி அந்த யகூதி என்ன செஞ்சிருவார், வலிப்பி விடுவார். ஃபமஷயா, ரெண்டு பேரும் நடந்து செல்வார்கள். ஹத்தா ஷாகதமின் ஈசா அஜாயிப், ஈசா நபியிடமிருந்து பல அற்புதங்களை அந்த யகூதி பார்ப்பான். அப்போ ஈசா நபி என்ன செய்வாங்க, இப்படி ஏமாத்திட்டானே, அப்படின்னு ஈசா நபி பல அற்புதங்களை அந்த மனிதருக்கு காமிப்பாங்க, அவன் அந்த தப்பை ஒத்துக்கணும்னு சொல்லி. ஃபஅக்ஸம அலைஹி ஈசா லி தாலிக, இதற்காக ஈசா நபி அவர்கள் அவனிடத்தில் சத்தியமிட்டு கேட்டார்கள். ஹத்தா யகிர்ரபில் குருசி, அந்த மூன்றாவது ரொட்டியை எடுத்தது நீந்தானே. ஹத்தா யகிர்ரபில் குருசி சாலிஸ், மூன்றாவது ரொட்டியை எடுத்தது நீதான் என்பதை ஒப்புக்கொள் என்பதாக சத்தியமிட்டு அவர்கள் கேட்டபோது ஃபலம் யகிர்ர, அவன் ஒப்புக்கொள்ள மாட்டான், ஒப்புக்கொள்ளவில்லை. நான்லாம் எடுக்கலை, நீங்கள் ரெண்டு தான் தந்தீங்கன்னு சொல்லிடுவான். இப்படி போய்கிட்டே இருக்கும்போது ஈசா நபி அவர்கள் அப்படியே பயணத்தில் போய்கிட்டே இருக்கும்போது வழியில ஒரு மூணு மூணு தங்க கட்டிகளை பார்க்குறாங்க. ஃபலஹிகா பி சலாசி லபனாத்தின் மினத் தஹபி, இரண்டு பேரும் சந்தித்தார்கள். பி சலாசி லபனாத்தின் மினத் தஹபி, தங்கத்தாலான மூன்று தங்க கட்டிகளை அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். உடனே ஃபகாலல் யஹூதி, யஹூதி ஈசா நபிக்கு சொன்னான், எகிசிம் தாலிக்க, இதை பங்கு வைங்க, நான் நானும் உங்கள் கூட பயணத்தோடு வந்திருக்கேன், மூணு தங்க கட்டி நமக்கு பங்கு வைங்க அப்படின்னு சொன்ன போது ஃபகால ஈசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம், அவங்க சொன்னாங்க, வாஹிதத்துன் லி, ஒரு தங்க கட்டி லி எனக்கு, வ வாஹிதத்துன் லக்க, இன்னொரு தங்க கட்டி உனக்கு, வ வாஹிதத்துன் இன்னொரு மூணாவது தங்க கட்டி இருக்குல்ல அது லிமன் அக்கலல் குருச சா சாலிச, யாரா யார் அந்த மூன்றாவது ரொட்டியை சாப்பிட்டானோ அந்த மனிதனுக்கு தான் அந்த மூணாவது தங்க கட்டின்னு சொன்ன உடனே ஃபகாலல் யகூதி சொல்லுவான், அண்ணே நான் தான் நான் தான் அண்ணே அக்கல் துல் குருச சாலிச, அந்த மூணாவது ரொட்டி துண்டை சாப்பிட்டது நான் தாங்க அப்படின்னு அப்பவும் ஒத்துப்பான். முதலாவதா கேட்கும்போது ஒத்துக்காதவன் இந்த தங்கத்தை தருவேன் பொருளாதாரத்தை தருவேன்னு சொன்ன உடனே உடனே அந்த யகூதி ஏத்துப்பான். இது ஈசா நபிக்கு ரொம்ப ஒரு கோபத்தை ஏற்படுத்தும். அப்ப ஈசா நபி அவனை பார்த்து சொல்லுவாங்க, ஃபகால ஈசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் உபஅத் அன்னி, என்னை விட்டு நீ தூரமா போயிடு, இனிமே என் கூடவே வராத. ஃபகத் ஷாஹத்த குத்ரத்தல்லாஹி, அல்லாஹுவினுடைய அத்தாட்சிகளை எல்லாம் நீ பார்த்தாய், வலம் தகிர்ரபிஹி, அப்போதெல்லாம் ஒத்துக்கொள்ளவில்லை. நிறைய அற்புதங்கள் அஜாயிபான விஷயங்களை நீ பார்த்த, அப்பவும்லாம் நீ என்ன செய்யல, அதை ஒத்துக்கல. அல் ஆன இப்போது கது அகரர்த்த பித்துன்யா, துன்யாவிற்காக வேண்டி அதை நீ ஒப்புக்கொள்கிறாயே, ஏற்றுக்கொள்கிறாயே, எனவே அப்படின்னு அந்த மனிதரை பார்த்து கோபமா சொல்லிட்டு ஃபதரக்கல் லபினாத்தி இந்தல் யகூதி, அந்த எல்லா தங்கங்களையும் யகூதி இடத்துல கொடுத்துருவாங்க. கொடுத்துட்டு மஷா கோபமா போயிடுவாங்க. யாரு? ஈசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம். அப்போ ஃபதரக்கல் லபினாத்தி, லபினத், லபினத்தினுடைய பன்மை வந்து லபினாத், முஸ்லிமத், முஸ்லிமத்தினுடைய பன்மை முஸ்லிமாத். ரஃபாவுடைய நேரத்துல முஸ்லிமாத்துன், நசபு ஜரல முஸ்லிமாத்தின் முஸ்லிமாத்தின், அப்படிதானே? அதே மாதிரி தான் ஃபதரக்கல் லபினாத்தி தரக்கவுடைய மஃபூல்.
இந்தல் யகூதி, யகூதி இடத்திலேயே அந்த தங்க கட்டிகளை விட்டுவிட்டு வ மஷா, அவர்கள் சென்று விடுவார்கள். அடுப்போம் என்ன நடக்கும், யகூதி அதை வச்சுட்டு ஆஹா நமக்கு மூணு இது கிடைச்சிட்டு அப்படின்னு யகூதிக்கு சந்தோஷம். இந்த இதை வந்து ஒரு மூணு திருடர்கள் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஓ, இவட்ட மூணு தங்க கட்டிகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லி மூணு திருடர்கள் தூரமா இருந்து பார்த்து, வஜா சலாசத்தும் மினல் லுசூசி, மூணு திருடர்கள் வருவார்கள். வகத்தலு அல் யகூதிய, அந்த யகூதியை கொல்லுவார்கள். வாஹதுல் லபினாத்தி, அந்த தங்க கட்டிகளை அவர்கள் எடுத்து விடுவார்கள். இப்ப அந்த யகூதிக்கும் கிடைக்காம இந்த திருடங்க கையில அந்த கட்டி வந்துடும், தங்க கட்டி வந்துடும். ஏன்? அந்த யகூதி ஈசா நபியை நம்பலல்ல. ஈசா நபி கேட்டபோது அவர் வந்து அந்த தவறை வந்து உணரலை. அதனால அந்த யகூதி கொல்லப்பட்டார். மறுபடியும் இந்த திருடங்க கையில அந்த லபினாத் வந்துடும். இப்போ இவங்களுக்குள்ள என்ன நடக்கும், மூணு திருடங்க ஆளுக்கு ஒவ்வொரு இதை எடுத்துருவாங்க. எனக்கு ஒரு தங்கம், உனக்கு ஒரு தங்கம், இவருக்கு ஒரு தங்கம் கட்டி அப்படின்னு மூணு பேர் பிரித்து முடிச்ச உடனே சும்ம பாசு மின் ஜும்லத்திஹிம், அவர்களினுடைய கூட்டத்திலிருந்து அனுப்புவார்கள் வாஹிதன், ஒரு நபரை, லியஅத்தியலஹும் பி துஆமின், அவர்களுக்கு உணவு வாங்கி வருவதற்காக வேண்டி மூன்று நபர்களிலிருந்து ஒரு மனிதரை உணவு வாங்குவதற்காக வேண்டி அனுப்புவாங்க. அப்ப அந்த மனிதர் உணவு வாங்குவதற்காக வேண்டி வெளியில போயிடுவார். ஃபலம்மா காப அன்ஹுமா, அந்த இரண்டு நபர்களை விட்டும் அந்த உணவு வாங்கக்கூடிய மனிதர் மறைந்த பொழுது, வெளியில் சென்ற பொழுது, இந்த உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய இந்த ரெண்டு பேரும் மஷூரா செய்வாங்க ஒரு இடத்துல. தஷாவரா ஃபீ கத்லிஹி, இந்த உணவு வாங்க போனார்ல அவனை நம்ம கொன்றுவோம். தஷாவரா ஃபீ கத்லிஹி, அவரை கொல்லும் விஷயத்தில் இந்த இருவரும் மஷூரா செய்வார்கள். நம்ம கொன்னுட்டா அந்த தங்கக்கட்டியும் நமக்கு கிடைச்சிரும், அப்போ ஆளுக்கு ஒன்றை ஒன்றை எடுத்துக்கலாம், அவர் இதை நம்ம பங்கு வச்சுட்டா நமக்கு அரை கூடும் அப்படின்னு என்ன செய்வாங்க, முடிவு பண்ணுவாங்க. வ காலா சொல்லுவாங்க, இதா ரஜா, உணவு வாங்கிட்டு அவர் மீண்டு வந்துட்டார்னு வைங்க, கத்தல் நாகும், நாம் அவரை கொன்னுட்டு வ அகதுனா நசீபகு, தங்கக்கட்டியில் அவருடைய பங்கை நாம் எடுத்து விடுவோம், அது நமக்கு கூடுதலாக கிடைக்கும்னு சொல்லி சொல்லுவாங்க. ஃபதஹப, அவர் உணவு வாங்குறதுக்காண்டி போயிடுவார். போயிட்டு அவர் என்ன பிளான் போடுவார், வெளியில போனவர் இவனுக்கு ரெண்டு தங்க கட்டி ஆளுக்கு ஒன்று ஒன்று, நம்மள்கிட்ட ஒன்று இருக்குது, இப்போ இந்த ரெண்டு பேரை கொன்னுட்டா அந்த ரெண்டும் நமக்கு கிடைக்குமே அப்படின்னு அந்த வெளியில உணவு வாங்க போனவர் முடிவு பண்ணி வஷ்தரா சும்மன், விஷத்தை வாங்கி ஃபதரஹு ஃபித்தாமில்லதி இஷ்தராகு, ஃபதரஹு ஃபித்தாமி, உணவிலே அதை கலந்து விடுவார். அல்லதி இஷ்தராகு, அவர் வாங்கினார் அல்லவா அந்த உணவுல கலந்து, ஹத்தா யாக்குல தாலிக துஆம, அந்த உணவை அவர்கள் சாப்பிடுவார்களே அப்படிப்பட்ட உணவுல கலந்துட்டு ஹத்தா யாக்குலத்தாலிக்க துஆம சாஹிபாஹு, அந்த அவரினுடைய இரண்டு தோழர்களும் எந்த உணவை சாப்பிடுவார்களோ அந்த உணவிலே அந்த விஷத்தை அவர் கலந்து விடுவார். கலந்து விட்டு வயமூத்தா, இரண்டு பேரும் இறந்து போயிட்டாங்கன்னா வயாஹுதுல் லபினாத், நம்ம அந்த தங்க கட்டியை எடுத்துடலாம் அப்படின்னு வெளியில போனவர் முடிவு செய்வார். உள்ள இருக்கக்கூடிய இரண்டு திருடர்களும் உணவு வாங்க போனவரை கொன்னுட்டா நமக்கு ஒன்றரை ஒன்றரை திருகம் கிடைச்சிரும், ஒன்றரை ஒன்றரை தங்க கட்டி கிடைச்சிரும்னு முடிவு பண்ணுவாங்க. வெளியில உணவு வாங்க போனவர் உள்ள இருக்கக்கூடிய ரெண்டு பேருக்கும் விஷத்தை வச்சு நம்ம வந்து அவங்கள கொன்னுட்டா அந்த ரெண்டு தங்க கட்டியும் சேர்த்து நமக்கு மொத்தம் மூணு திருக கட்டியா கிடைக்குமா அப்படிங்கிறதுக்கு மத்தியில என்ன நடக்கும் தெரியுமா? பலம்மா கதிம அலைஹிமா, அந்த இரண்டு பேருக்கு முன்னால் அந்த உணவு வாங்கிய மனிதர் வந்த பொழுது காமா, இந்த இரண்டு பேரும் எஞ்சிப்பாங்க, கத்தல் ஆகும், அவரை கொன்றுவாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து கொன்றுவாங்க. கொன்னு முடிச்சுட்டு உணவு வாங்கிட்டு வந்திருப்பார்ல, அந்த சாப்பாட்டை ஏன் விடணும், அதையும் சேர்த்தே சாப்பிட்ருவோமே. சும்மா அக்கலா அத்வாம, பிறகு அந்த சாப்பாட்டையும் ரெண்டு பேரும் சாப்பிடுவாங்க. ஃபமாத்தா, அந்த இரண்டு பேரும் என்ன செஞ்சிருவாங்க, இறந்து போயிடுவாங்க. ஆக மொத்தத்துல உணவு வாங்கிட்டு வந்தவரும் இறந்துருவாரு, உணவு சாப்பிட்டவரும் இறந்துருவாங்க. ஒரு பெரிய படிப்பினை இதுல. ஆக எதையுமே அளவுக்கு மீறி நம்ம ஆசைப்படக்கூடாது. பேராசை அது பெரு நஷ்டத்தை நமக்கு விளைவிக்கும் என்பதற்கு இந்த சம்பவம் ஒரு மிகப்பெரிய சான்று. ஃபஅபர அலைஹிம் ஈசா, இதெல்லாம் முடிஞ்ச பிறகு ஈசா நபி கடந்து போகுவாங்க, எல்லாருமே இறந்து கிடப்பாங்க. ஈசா நபிக்கு ஆச்சரியம். ஃபஅபர என்ன கடந்தார்கள், ஈசா நபி அவர்கள் கடந்தார்கள். ஃபவஜதல் யகூதிய, யகூதியையும் பார்த்தார்கள். வஹாவுலாய் சலாசத்தல் மக்தூலீன, வஹாவுலாய் சலாசத் மக்தூலின் கொல்லப்பட்ட இந்த மூன்று நபர்களையும் பார்த்து ஈசா நபி அவர்கள் ஆச்சரியப்படுவாங்க. ஃபதஅஜ்ஜப மின் தாலிக், என்ன நடந்துச்சுன்னு தெரியலையே, யகூதியும் இறந்து கிடக்கிறாரு, இந்த மூணு நபர்களும் இறந்து கிடக்கிறாங்களே, என்னன்னு தெரியலையே அப்படின்னு ஆச்சரியப்பட்ட போது ஃபனஸல ஜிப்ரஈல் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம், ஜிப்ரஈல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் விண்ணிலிருந்து இறங்கி வ அஹ்பரஹு பில் கிஸ்ஸா, இந்த வரலாறை ஈசா நபிக்கு அறிவித்து கொடுப்பார்கள். என்னென்ன விஷயம் நடந்துச்சு, நீங்க போன உடனே இவரை கொன்னுட்டாங்க, இவங்களுக்கு மத்தியிலேயே வந்து பேராசை பிடித்ததினால் இவர்கள் மூணு பேரும் இறந்து விட்டார்கள், இப்படித்தான் இறந்தார்கள் என்கிற செய்தியை ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு ஜிப்ரஈல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் செய்தியாக சொல்லிக் கொடுப்பார்கள். எந்த விஷயத்திலையும் சரிதான், அளவுக்கு மீறினால் அது நமக்கு மிகப்பெரிய ஆபத்தை விளைவிக்கும் என்பதையும் தாண்டி நம்முடைய உயிருக்கே அது தீங்காக அமைந்துவிடும் என்பதை நாம் புரிந்து கொண்டு, ஆக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸில் சொல்லுவாங்கல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை பற்றி கூட சொல்லுவார்களே, லைசல் கினா அன் கஸ்ரத்தில் அரதி, அதிகமான பொருள் வைத்திருப்பவனெல்லாம் பணக்காரன் அல்ல, வலாக்கின்னல் கினா கினன் நஃப்ஸ், போதும் என்ற மனம் கொண்டவன்தான் இந்த உலகத்தில் மிகச்சிறந்த பணக்காரன் என்பார்களே. ஆகா அப்படிப்பட்ட போதும் என்ற உள்ளத்தை அல்லாஹு தஆலா நாம் எல்லோருக்கும் தருவானாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.